எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பித்ருதோஷம் நீங்குவதற்கும் முன்னோர் சாபம் முழுவதுமே தீர்வதற்கும் இந்த மஹாளய அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகள்லையும் சரி இல்லை வெளியிடங்கள்லையும் சரி தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்னாடி எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தவறாமல் செய்யணும். அதே மாதிரி நம்ம வீடுகளில் படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி மஹாளய அமாவாசை நாளன்னைக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம வீடுகளில் தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான முழு விளக்க பதிவானது இருக்குது. அதனோட லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தவறாமல் போய் பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா முன்னோர் சாபம் முழுவதுமே தீர்வதற்கும் பித்ருதோஷம் நீங்குவதற்கும் நம்ம தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்னாடி எந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்மள நிறைய பேருக்கு நிறைய விதமான தடைகள் வீடுகளில் ஏற்படுது அப்படின்னு சொன்னாலே அதுக்கு காரணமாக அமைவது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா முன்னோர் சாபம் மற்றும் பித்ருதோஷம் அப்படின்னே சொல்லணும். அப்படி அந்த தடைகள் முழுவதுமே விலகணும், வாழ்க்கையில அனைத்துமே சுபிக்ஷமா நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம முன்னோர் வழிபாட்டை கடைபிடிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பா செய்யணும். மாதத்துல வரக்கூடிய அமாவாசை திதிகளில் நம்ம தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மாதம் மாதம் நம்மளால தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா கூட ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இப்படி மூன்று முக்கியமான அமாவாசை தினங்கள்ல தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். இப்படி நம்ம சரியான முறையில தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா நமக்கு முன்னோர்களுடைய ஆசையானது பரிபூர்ணமா கிடைக்கும். இப்ப நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் தீரணும், முற்பிறவில செய்த பாவங்கள் தீரணும், பித்ரு தோஷம் நீங்கணும், முன்னோர் சாபங்கள் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்னாடி வீடுகளில் ஒரு குறிப்பிட்ட எண்ணெயை தயார் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாளான அமாவாசை திதி அன்னைக்கு காலை நேரத்தில் நம்ம தலை ஸ்நானம் செய்யும் பொழுது இந்த எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா தலை ஸ்நானம் செய்துட்டு நம்ம தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த எண்ணெய் செய்வதற்கு என்ன முக்கியமாக தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக எண்ணெய் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் விற்பாங்க. அப்படி அந்த கருஞ்சீரக எண்ணெயை வந்து 100 ml அப்படிங்கிற ஒரு அளவில் வாங்கிட்டு இது கூடவே ஒரு 10 கிராம் அளவுக்கு வெட்டிவேர் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெட்டிவேர் வாங்கும் பொழுது மட்டும் 20 கிராம் அப்படிங்கிற அளவில் வாங்கிட்டு இந்த 10 கிராம் அளவு அப்படின்னு சொல்லும் பொழுது அது கருஞ்சீரக எண்ணெயோடு சேர்ப்பதற்கு பயன்படுத்திக்குவோம். மீதி இருக்கக்கூடிய 10 கிராம் ஆனது நம்ம வீடுகளில் முன்னோர்களுக்காக படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுது அந்த படையலோடு சேர்த்து இந்த வெட்டி வேரை எப்படி ஒரு கலசத்தில் வைத்து அதுக்கப்புறமா வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான முழு விளக்கத்தையும் நான் முன்னாடி குறிப்பிட்ட பதிவில் கொடுத்துருக்கிறேன். தவறாமல் அந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியவை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம இந்த எண்ணெயை எப்படி தயார் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதிக்கு முந்தின நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 100 ml கருஞ்சீரக எண்ணெயோடு நம்ம வாங்கின 10 கிராம் வெட்டி வேரையும் உள்ளே சேர்த்தணும். இந்த எண்ணெயில் இந்த வெட்டி வேரானது முழுவதுமே ஊறணும். இது கூடவே நம்ம சேர்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருப்பியல். கருப்பியல் கொஞ்சமாக நம்ம கைகளில் எடுத்து அதை இந்த எண்ணெயில் போட்டுட்டு இந்த எண்ணெயானது நாள் முழுவதுமே ஊறணும். அதாவது இரவு நேரம் முழுவதுமே ஊறினதுக்கு அப்புறமா அமாவாசை திதி நாளன்னைக்கு காலை நேரத்தில் எழுந்து நம்ம தலை ஸ்நானம் செய்வதற்கு முன்னாடி கொஞ்சமாக இந்த எண்ணெயை கைகளில் எடுத்து அதை நம்ம உச்சந்தலையில் தடவிட்டு ஒரு 10 நிமிடம் கழித்து நம்ம தலை ஸ்நானம் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள், அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள், முன்னோர் சாபங்கள் இது அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த எண்ணெயானது இந்த குறிப்பிட்ட புரட்டாசி அமாவாசை நாளன்னைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாட்களை நம்ம தர்ப்பணம் எப்பெல்லாம் தரோமோ அப்பெல்லாம் நம்ம இந்த எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம காலை நேரத்தில் தர்ப்பணம் அனைத்துமே கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா மதிய நேரத்தில் நம்ம வீடுகளில் படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுது தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய அனைத்து உணவு வகைகள்லையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை நம்ம ஒரு வாழை இலைக்கு மேலே வைத்து அது கூடவே நம்ம கொஞ்சமாக கருப்பியல் மற்றும் உலர்ந்த திராட்சை இது அனைத்தையுமே சேர்த்து பிசைந்து அதை நம்ம காகத்திற்கு உணவிடுவது அப்படிங்கிறத தவறாமல் செய்யணும். பொதுவாகவே அமாவாசை நாட்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் அனைத்து தினங்களையுமே நம்ம காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது முன்னோர்களுடைய ஆசையானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. முன்னோர்களுக்காகவே சமைக்கக்கூடிய உணவு வகைகளை அனைத்தையுமே எடுத்து நம்ம காகத்திற்கு உணவிட்டோம் அப்படின்னு சொன்னா அதனால கிடைக்கிற பலன்கள் அதிகப்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாம இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு அன்னதானம் செய்வது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். முன்னோர்களுக்கு பிடித்த உணவு வகைகள், பிடித்த பழங்கள் இது அனைத்தையுமே முன்னோர்களுடைய பெயரை சொல்லி தானம் செய்வது அப்படிங்கிறது செய்யணும். உங்களால் வஸ்திர தானம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா கூட தாராளமாக செய்யலாம். ஏன்னா தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு மேலும் மேலும் தானம் செய்வதற்குண்டான அருளை முன்னோர்கள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுவும் நம்ம முன்னோர்களுடைய பெயரை சொல்லி தானம் செய்தோம் அப்படின்னு சொன்னா இதனால நமக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிப்பதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் கோசாலை இருக்குது அப்படின்னு சொன்னால் கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறத தவறாமல் இந்த மஹாளய அமாவாசை நாள் அன்னைக்கு செய்யணும். இப்படி நம்ம மஹாளய அமாவாசை நாள் அன்னைக்கு பசுமாடுகளுக்கு உணவளிக்கும் பொழுது அதில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பச்சரிசி, கருப்பியல், வெல்லம், அகத்திக்கீரை, வாழைக்காய் இவை அனைத்துமே சேர்ந்த மாதிரி இருப்பது அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கோங்க.
இப்படி இந்த உணவை நம்ம பசுமாட்டிற்கு கொடுக்கும் பொழுது கண்டிப்பா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ருதோஷமானது நீங்கும், முன்னோர் சாபங்கள் முழுவதுமே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம பசுமாட்டிற்கு உணவளிப்பது அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கோங்க. இப்படி நம்ம காலை நேரம் மதிய நேரத்துல நம்ம வீடுகளில் முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா சாயந்தர நேரத்துல நம்ம வீடுகளில் தீபமேற்றி பூஜை அறையில வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அமாவாசை நாட்களையும் சரி, பௌர்ணமி நாட்களையும் சரி, பிரபஞ்சத்துல அதிகப்படியான நேர்மறை ஆற்றலானது நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல நம்ம சாயந்தர நேரத்துல நம்ம வீட்டு பூஜை அறையில குலதெய்வத்தை வணங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கறத செய்யலாம். உங்க வீடுகளுக்கு பக்கத்துல சிவாலயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது சிவாலயங்களுக்கு சென்று அங்க சந்தன வில்லைகளை வாங்கி தருவது அப்படிங்கறத செய்யணும். இப்படி இந்த சந்தன வில்லைகளை பொதுவாகவே நம்ம சிவாலயங்களுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த சிவாலயங்கள்ல அபிஷேகத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, இல்ல அலங்காரத்திற்கு பயன்படுத்தினாலும் சரி, அப்படி அந்த சந்தன வில்லைகளை பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா நமக்கு சிவபெருமானுடைய அருளானது பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம இந்த விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடிக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ருதோஷமானது நீங்கும். அதே சமயத்தில் முன்னோர்கள் சாபம் முழுவதுமே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாமல் நம்ம முற்பிறவியில செய்த பாவங்கள், இந்த பிறவியில நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த தோஷங்கள் சாபங்கள் அனைத்துமே தீர்ந்தது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா நம்ம முன்னேற்றத்தின் பாதையில செல்வதற்குண்டான வழி பிறக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இப்ப நம்ம இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையா கடைபிடித்து முன்னோர்களுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதோடு மட்டுமில்லாம சிவபெருமானுடைய அருளையும் சேர்த்து பெற்று அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பலனடைந்தாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த புண்ணியமானது உங்களை தான் வந்து சேரும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.